GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி சித்திரை 13 அன்று மாலை 4:20க்கு நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசிக்கு நன்மையும் தீமையும் தரக்கூடியதாக தான் இருக்கு. ஏற்கனவே கடந்த ஒரு 2 ஆண்டுகளா வேலை பளு அதிகமா இருக்கு. கடந்த ஒரு வருடமா மன உளைச்சலும் அதிகமா கூடி போச்சு. ஏன்னா ஜென்ம குரு வந்தது. ராகு மட்டும்தான் கொஞ்சம் ஆறுதலான இடத்துல 11ஆம் இடத்துல நின்று உங்களுக்கு லாபத்துல இருந்த ஒரு ராகு இப்ப 10க்கு வராரு. சரி, இப்ப இந்த ராகு வந்துருச்சுப்பா 10க்கு, 4ல கேது வந்துருச்சே, இன்னும் குழப்பம் ஏற்படுமா அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. என்ன காரணம்னா, இது வரைக்குமே உங்களுக்கு 10ஆம் இடத்துல தொழில் அழுத்தத்தை நிறைய கொடுத்துட்டு இருந்தது சனி. அதோட இந்த ராகு சேருது, கூட்டணி வைக்குது. வைக்கும்போது இன்னும் அழுத்தம் அதிகரிக்கணும் தான் நியாயமா பார்த்தா. ஆனா குருவோட பார்வை அந்த சனிக்கும் ராகுக்கும் விழப்போகுது. அந்த சனிக்கும் ராகுக்கும் குருவோட பார்வை விழும்போது உங்க வேலை பளுலாம் உங்களை விட்டு நீங்கும். தொழில்ல புதிய பிரகாசம் பிறக்கும். சனி ராகு இருக்கிறதுனால நீங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பார்வை தான் இந்த விசேஷத்தை செய்யும். அப்ப இந்த சனியும் ராகுவும் இணைந்து 10ஆம் இடத்துல நிக்குது. அதை வந்து குரு பார்க்க இருக்கும்போது நீங்க தொழில் துவங்கக்கூடிய அமைப்பும் அதே சமயம் தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இது விளங்க போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால குடும்பத்துல சந்தோஷங்கள் கரை புரண்டு ஓடும். உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கவனத்தோட வேலை செஞ்சு பல பேருடைய பாராட்டையும் நீங்க வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். அதனால உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் அதிகமாகும். வேலை பளு ஒரு பக்கம் அதிகரிச்சாலும் மற்றவர்களுடைய பாராட்டுகள் மிகப்பெரிய ஒரு குளுக்கோஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால நீங்க மகிழ்வோட வேலையை செய்வீங்க. உத்தியோக மாற்றங்களோ இடமாற்றங்களோ கூட ஏற்படலாம் ஒரு சிலருக்கு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது மிகுந்த யோகமான ஆண்டா விளங்கும். புதிய தொழில்கள் அல்லது புதிய கிளைகளை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். உங்க தொழிலை வந்து விருத்தி பண்ணக்கூடிய ஒரு காலம்தான் இதுன்னு நம்ம சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்கிற காலகட்டம் தான் இது. இந்த 18 மாத காலகட்டம்ன்றது உங்களுக்கு நிறைய நன்மைகளை வழங்க இருக்கு. குறிப்பா குடும்பத்துல வந்து ரொம்ப நிம்மதி உலவும், சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு ஏற்படும். அதே நேரம் குடும்பத்துல உள்ள ஆட்கள் கிட்ட விட்டு கொடுத்து நடந்து உங்களுக்கு நல்ல பெயர் உருவாகக்கூடிய நேரமும் உண்டாகும். கணவன் மனைவி கிட்ட புரிதல் அதிகமாகும். ரெண்டு பேருக்கும் மத்தியில விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகளும் அதிகமாகும். அதே சமயம் வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்துல சிறிது கவனம் நீங்க எடுத்தே ஆகணும். அவங்களுக்கு உடல் அயற்சி அல்லது உடல் சோர்வு அல்லது முதுகு வலிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுடைய நிலையில நிறைய மாற்றம் ஏற்படும். அவங்க விரக்தியா இருந்தவங்க இப்ப மகிழ்வா மாறக்கூடிய ஒரு நேரமா இது விளங்கும். அவங்களுக்கு சுறுசுறுப்பு மாற்றலும் அதிகமா ஏற்படும். அவங்களுடைய பண்புகள்லையும் நல்ல மாற்றங்கள் நடந்து அவங்க இன்னும் பக்குவத்துக்கு ஆளாவாங்க. அவங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியர்களா இருந்தா நீங்க படிப்புல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குருவோட மந்திரத்தை உச்சாடனம் பண்றது மூலியமா அல்லது குருவோட ஜீவசமாதியை வழிபடுறது மூலியமா இந்த சுச்சுவேஷனை நீங்க மாத்திக்க முடியும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் வரும்போது இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நோய்கள் நீங்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் வரும்போது தாயோடைய ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் வைக்க வேண்டியது அவசியம். நாலுல கேது இருக்கிறதுனால தாயாரோட உங்களுக்கு சலசலப்புகள் உண்டாகலாம், வீண் விரோதங்களும் ஏற்படலாம். அதனால தாயாருடைய நிலையை அனுசரிச்சு போறதுல உங்களுக்கு எண்ணம் இருக்கணும். தந்தையுடைய தேக ஆரோக்கியத்தை கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலத்துல உண்டுன்னு நம்ம சொல்லலாம். ராகுவும் கேதுவும் கும்பம் சிம்மத்துல நிற்கிற காரணத்தினால புவனேஸ்வரி அம்மனை வணங்குறதும், காளி தேவியை வணங்குறதும், பிரத்யங்கரா தேவியை வணங்குறதும் உங்களுக்கு மிகுந்த ஆற்றலை உண்டு பண்ணும். அவங்கள வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள குறைகள் நீங்கி இந்த ராகு கேதுவால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகி நன்மைகள் நடக்கும். இந்த ராசிக்காரர்கள் ராகு கேது பெயர்ச்சி நாள்ல கோயில்களுக்கு சென்று ராகு கேதுக்குரிய பரிகாரம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.